Hi friends, welcome Bakiya lakshmi. நாளைக்கு எபிசோடில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். ராதிகாவோட அம்மா ராதிகாட்ட சொல்கிறாங்க, அந்த பொம்பளை வந்து எப்படி கத்திட்டு போகுது பார்த்தியா, உன்னை பார்த்து விஷ பாம்புன்னு சொல்லிட்டு போகுது, இவங்க எல்லாருக்கும் கருணை காமிச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ராதிகா இப்போ ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறாங்க. எந்த தப்புமே பண்ணாமல் எல்லார்ட்டையும் நான் எதுக்காக கெட்ட பேர் வாங்கணும், அவங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் ஏன் கோபியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்களோட அம்மா அண்ணாட்ட வந்து சொல்கிறாங்க, நான் கோபியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட முடிவில் இனிமேல் எந்த மாற்றமும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ராதிகாவோட அண்ணனும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக கோர்ட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. பாக்கியா சொன்ன மாதிரியே கோபி பத்து நிமிஷம் கழிச்சு கோர்ட்டுக்கு வந்துடுறாரு. எழில்கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க, உன்னோட அப்பா வந்துருவாருன்னு நான் சொன்னேன்லடா, பாத்தியா வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா ஜட்ஜ் இப்போ பாக்கியா கோபி ரெண்டு பேரையுமே கூப்பிடுறாங்க. பாக்கியா பார்த்து ஜட்ஜ் கேட்குறாங்க, நீங்கள் கவுன்சிலிங் போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாக்கியா சொல்கிறாங்க, எங்களுக்கு கவுன்சிலிங் தேவையில்லை மேடம், அவர் கேட்ட மாதிரியே நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. ஆம்பளைங்க ஈஸியாக டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க, நீ நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியாட்ட. என்னதான் கணவன் மனைவியாக இருந்தாலும் ஒருத்தரை அண்டி பொழைக்கிறது அப்படின்றது அவமானம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. சுயமரியாதை தன்னம்பிக்கை இருக்கிற யார் வேணும்னாலும் இந்த உலகத்தில் உழைச்சி பொழைக்கிறதுக்கு நேர்மையாக வாழ்றதுக்கு ஆயிரம் வழி இருக்கு மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. நீங்கள் உங்கள் முடிவில் உறுதியாக இருக்கிறீங்க, நீங்கள் தெளிவான முடிவு தான் எடுத்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு ஜட்ஜு சொல்கிறாங்க. கோபியை பார்த்து கேட்குறாங்க, என்ன சார் டிவோர்ஸ் கொடுத்துடலாமா இல்லை உங்கள் மனசு மாறிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கோபியும். கடைசியாக இப்போ கோபி பாக்கியா ரெண்டு பேருக்குமே கோர்ட் டிவோர்ஸ் கொடுத்துடுறாங்க. எழில் பாக்கியாட்ட சொல்கிறாரு, நீ தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு என்றைக்குமே நினைக்காதம்மா, நான் என்றைக்குமே உன் கூடவே இருப்பேம்மா, இனிமே உன்னோட வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ்மா அப்படின்னு சொல்கிறாரு. கோபியும் பாக்கியாவும் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் இப்போ கோபியோட குடும்பத்துக்கு தெரிய வருது. எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடுத்ததா கோபி இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்க போறாரா, என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.